மேற்கு வங்கத்தில் புறக்கணிக்கப்பட்ட பகுதிகளை இணைக்க மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கம் மற்றும் அசாம் மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் கொல்கத்தாவில் மூவாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நெடுஞ்சாலை திட்டங்களை தொடங்கி வைத்தார். முன்னதாக நாடியாவில் நடைபெறவிருந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க பிரதமர் narendramodi கொல்கத்தா விமான நிலையத்தில் ஹெலிகாப்டரில் புறப்பட்டுச் சென்றார். ஆனால் கடுமையான பனிமூட்டம் காரணமாக அவரது ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியாமல் மீண்டும் கொல்கத்தா திரும்பியது. காணொலி மூலம் நெடுஞ்சாலை திட்டங்களை தொடங்கி வைத்ததுடன் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மேற்கு வங்க மாநிலத்தில் பல்வேறு பகுதிகள் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருப்பதாகவும் அவர் வளர்ச்சிப் பாதையில் இணைக்க மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதன் பின்னர் அசாம் மாநிலம் புறப்பட்டுச் சென்ற பிரதமர் narendramodi கவுஹாத்தியில் லோக்பிரியா கோபிநாத் பர்தோலோய் சர்வதேச விமான நிலையத்தில் அதிநவீன மூங்கில் ஆர்கிட்ஸ் முனைய கட்டிடத்தை தொடங்கி வைத்தார். ஏறக்குறைய ஒன்று புள்ளி நான்கு லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய முனையம் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி மூன்று கோடி பயணிகள் வரை கையாளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அசாம் மாநிலத்தில் சுமார் பதினைந்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஜவுளித்துறை முக்கிய பங்காற்றி வருவதாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஜவுளித்துறை ஏற்றுமதி தொடர்பான விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் சிறந்த ஏற்றுமதியாளர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய சி பி ராதாகிருஷ்ணன், உலகளாவிய அளவில் ஜவுளி ஏற்றுமதியில் முன்னணியில் திகழும் நாடுகளில் இந்தியா ஆறாவது மிகப்பெரிய நாடு என்று குறிப்பிட்டார். வேளாண் துறைக்கு அடுத்ததாக மிகப்பெரிய வேலைவாய்ப்புகளை அளிக்கும் துறையாக ஜவுளித்துறை திகழ்வதாகவும் அவர் கூறினார். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையிலும் கழிவுகளை குறைந்த அளவுக்கு வெளியேற்றும் செயல் திட்டங்களையும் உற்பத்தியாளர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார். உலகளாவிய மற்றும் பிராந்திய அளவில் சுகாதார திட்டங்களுக்கான ஒத்துழைப்பை இந்தியா வலிமைப்படுத்தி வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள உலக சுகாதார மையத்தின் தென்கிழக்கு ஆசிய மண்டல அலுவலகத்தை அவர் இன்று பார்வையிட்டார். அங்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய அவர், உலக சுகாதார மையத்தின் புதிய கட்டிடம் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய மக்களின் வலிமை மிக்க அடையாளமாக திகழ்வதாக தெரிவித்தார். மக்களுக்கு முறையான சுகாதார வசதிகள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் தென்கிழக்காசிய நாடுகளிடையே ஒருங்கிணைப்பும் ஒற்றுமையான நடவடிக்கைகளும் மிகவும் அவசியம் என்றும் அமைச்சர் ஜே பி நட்டா வலியுறுத்தினார். இந்தியாவின் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி முப்பத்தி ஒரு பில்லியன் டாலரை எட்டியுள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ASWINIVAISHNAW தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பான கட்டுரை ஒன்றை பகிர்ந்துள்ள அவர், நடப்பு நிதியாண்டில் முதல் எட்டு மாதங்களில் இந்த இலக்கு எட்டப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மின்னணு பொருட்கள் உற்பத்தி வெகு வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும், குறிப்பாக முப்பது மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி முப்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஏற்றுமதியில் ஏற்பட்டுள்ள இந்த முன்னேற்றங்களின் வாயிலாக வேலைவாய்ப்புகள், திறன் மேம்பாடு மற்றும் தொழில்நுட்பத் துறையில் அதிவேக முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்திற்கு வருகை தந்த பாஜக புதிய தேசிய செயல் தலைவர் நிதின் நபீனுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னை விமான நிலையத்தில் நிதின் நபீன் பாஜக தொண்டர்களை சந்திக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்க வருகை தந்த அவருக்கு மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், புதுவை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகை குஷ்பு சுந்தர், கரு நாகராஜன் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றிக்கு புதிய செயல் தலைவர் மிகப்பெரிய சக்தியாக இருப்பார் என்றார். வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த இறந்தவர்கள் பெயர்களை நீக்கி சரி செய்யும் பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருப்பதாகவும் அதற்காகவே எஸ் ஐ ஆர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறினார். ஆனால் அரசியல் செய்வதற்காகவே எஸ் ஐ ஆரை திமுக நாடாளுமன்றத்தில் எதிர்த்ததாகவும் எல் முருகன் விமர்சித்தார். இதனிடையே இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விருத்தாச்சலம் பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலை விருத்தாச்சலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்று மத்திய ரயில்வே அமைச்சகம் அறிவித்திருப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.